ஓம் நமச்சிவாய. நாம் சென்னை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவத்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சென்னை மாவட்டத்தில் சவுகார்பேட்டை என்ற ஊரில் அமைந்திருக்கும் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து அல்லது பாரிமுனையிலிருந்து நடந்து செல்லும் தூரத்திலேயே இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் ஏகாம்பரேஸ்வரர், தாயார் காமாட்சி, தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் கம்பா நதி. இந்த தலத்து அம்பாள் ஆவுடையார் மீது நின்ற கோலத்தில் இருக்கின்றார். இவளே இங்கு பிரதானம். ஆணும் பெண்ணும் சமம் என்பதை சிவன் அர்த்தநாரீஸ்வர அம்சம் மூலமாக உணர்த்தியதை போல இவள் ஆவுடையார் மீது நின்றபடி சிவனில் சக்தி அடக்கம் என உணர்த்துகின்றார். இவளது பாதத்தின் முன்பு ஸ்ரீசக்கரம் இருக்கின்றது. இங்கிருக்கின்ற விநாயகர் வன்னிமர விநாயகர், திரிதள விமானம் மற்றும் ஏழு நிலை ராஜகோபுரத்தோடு அழகாக அமைந்திருக்கின்றது இந்த கோவில். இந்த ஆலயத்தில் விசேஷ பிரார்த்தனை என்ன? திருமணமான பெண்கள் கணவருடன் ஒற்றுமையாக இருக்கவும் சனிதோஷம் நீங்கவும் பிரார்த்தித்துக் கொள்கின்றார்கள். சனிதோஷம் இருப்பவர்கள் சனிதோஷ தினத்தில் இவரை வழிபட்டால் அந்த பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இங்கிருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு செந்தூரத்தால் அபிஷேகம் செய்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டால் வாழ்வு சிறக்கும், பயம் நீங்கும் என்பது நம்பிக்கை. குடும்பத்தில் சகோதரர்களுக்குள் பிரச்சனை இருந்தால் கனிகள் படைத்து பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் பிரச்சனைகள் தீருவதாக நம்பிக்கை. சரி, இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? கோவிலுக்கு வெளியே அரச மரத்தின் அடியில் ஒரு லிங்கம் தனி சன்னதியில் இருக்கின்றது. இவரது கருவறைக்குள் சென்று நாம பாலாபிஷேகம், வில்வயில அர்ச்சனை செய்து வழிபடலாம். இங்கு சப்தநாகத்தின் கீழ் சகோதர விநாயகர் தனி சன்னதியில் இருக்கின்றார். இதே சிலையின் பின்புறத்தில் மயில் வாகனத்துடன் நின்ற கோலத்தில் முருகன் இருக்கின்றார். அண்ணனும் தம்பியும் ஒரே நாகத்தின் முன்னும் பின்னும் இந்த கோலத்தில் இருப்பது அபூர்வமான விஷயம். அம்மன் சன்னதி முன்புறம் நவக்கிரக மண்டபம் இருக்கின்றது. இந்த மண்டபத்தில் இருக்கின்ற சனீஸ்வரர் அம்பாளின் நேரடி பார்வையில் இருப்பதால் உக்ரம் குறைந்து காட்சியளிக்கின்றார். தோஷம் இருப்பவர்கள் சனிதோஷ தினத்தில் இவரை வழிபட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம்.
சிவன் சன்னதிக்கு முன் வலப்புறத்தில் தூணில் சிவ ஆஞ்சநேயர் இருக்கின்றார். இவருக்கு வெள்ளி நிறத்தாலான ஜரிகை பூசி துளசி மாலை சாத்தி வணங்கினால் நாம் கண்ட நற்கனவுகள் பலிக்கும் என்பது ஐதீகம். தீய கனவுகளாக இருந்தால் அவை நம்மை அண்டாமல் விலகி ஓடும் என பக்தர்கள் நம்புகின்றார்கள். எனவே இவரை கனவு ஆஞ்சநேயர் என்று அழைக்கின்றார்கள். பிரகாரத்திலும் ஒரு ஆஞ்சநேயர் வடக்கு நோக்கியபடி இருக்கின்றார். பல ஆண்டுகளுக்கு முன்பு பக்தர் ஒருவர் காஞ்சிபுரத்தில் கோவில் கொண்டிருக்கின்ற ஏகாம்பரேஸ்வரரின் தீவிர பக்தராக இருந்தார். ஒரு பிரதோஷ தினத்தன்று அவர் கோவிலுக்கு செல்ல எண்ணிய போது பல தடைகள் ஏற்பட்டது. பணியில் ஏற்பட்ட சிறு சிறிய சுணக்கம் காரணமாக அவரது முதலாளியும் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று தடுத்தார். பக்தரோ அதை மீறி கோவிலுக்கு சென்றார். வழியில் களைப்படைந்த அவர் இந்த ஸ்தலத்தில் சற்று சற்று ஓய்வெடுத்தார். அப்போது சிவன் அம்பாளுடன் காட்சி தந்து, இனி தன்னை வழிபட நெடுதூரம் நெடுதூரம் நீ பயணிக்க வேண்டாம், நீ ஓய்வெடுத்த இடத்திலேயே நான் சுயம்புவாக இருக்கின்றேன், என்னை இங்கேயே வழிபாடு செய் என்றாராம். அதன் பின் இந்த இடத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதென்று வரலாறுகள் எல்லாம் சொல்கின்றன. இந்த ஆலயத்தில் பங்குனியில் பதினெட்டாம் நாள் பிரம்மோற்சவம் மற்றும் சனிப்பெயர்ச்சி, ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம் இவைகளெல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த சிவாலயத்தை நீங்களும் தரிசித்து சிவபெருமானின் அனைத்து கடாட்சங்களையும் பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை சென்னை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.